உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் உடைய மிக பெரும் கிருபையினால் இந்த ஹஜ் பெருநாள் சிறப்பு தொழுகையிலே நாம் எல்லாம் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். நாளை மஹ்ஷரிலே இவ்வாறு நாம் ஒவ்வொருவரும் அந்த அருகிலே இருக்கும் சூரிய வெளிச்சத்தோடு மிக நெருக்கமான அந்த அல்லாஹுவை பார்க்கும் ஆர்வத்தோடு சந்திக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் வெற்றியாளர்கள் கூட்டத்தில் சேர்த்தருள்வானாக என்று கேட்டியவனாக, இன்றைய தலைப்பாக மனிதர்களுடைய மனநிலையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய நிலையும் என்ற தலைப்பை நான் எடுத்திருக்கிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், வருடா வருடம் நாம் ஒவ்வொரு வருடமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை குறிப்புகளை ஒவ்வொரு ஹஜ்ஜுடைய மாதம் வந்துவிட்டால் ஒவ்வொரு மாதத்தை அந்த மாதம் முழுக்க அந்த வரலாறை கேட்கிறோம். அதே போல் நோன்பு காலம் வந்துவிட்டால் நோன்பை பற்றி மட்டும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் வாழ்க்கையிலே எம்மிடத்திலே அது வந்துவிட்டதா? அந்த மாறுதல் ஒவ்வொரு வருடத்திலிருந்து அடுத்த வருடத்தை நாம் எட்டும் பொழுது எந்த அளவில் மாறி இருக்கிறது நம்முடைய வாழ்க்கை என்பதை பற்றி ஒரு சிறிய சுய பரிசோதனையோடு இந்த தலைப்பை எடுக்கலாம்னு நினைக்கிறேன். அல்லாஹு தாலா ஒரு மிக பெரும் சோதனையை உலகத்தில் உள்ள மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறார். மனிதர்கள் ஒருவருக்கு கொடுத்தான் என்றால் அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு தான் கொடுத்தான். எந்த அளவுக்கு என்றால் தன்னுடைய சொந்த மகனையே பலியிடும் அளவுக்கு ஒரு கட்டளையிட்டான். அதே போல தன்னுடைய பெற்ற பிள்ளையையும் தன்னுடைய மனைவியையும் ஒரு என்ன பாலை மணலில் இருக்கக்கூடிய ஒரு மலையடி வாரத்திலே விட்டுவிட்டு வருமாறு சொன்னான். இந்த வரலாறு என்னவாக இருக்கிறது என்றால், கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகள் ஆகியும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் என்ன செய்கிறது என்றால், ஹஜ்ஜாக லட்சம் லட்சம் மக்கள் போய் என்ன செய்றாங்கன்னா ஹஜ்ஜு செய்றாங்க. அங்க பெரும் திரளான மக்கள் இருக்கிறாங்க. எவ்வளவு பேர் குடித்தாலும் ஓயாத அல்லது முடிந்து விடாத அல்லது குடிக்காத அல்லது காலத்தில் சில நேரங்களில் மக்கள் குறைவாக இருக்கும் பொழுது வழிந்தோடக்கூடிய நீராக இல்லை அந்த சம்சம் நீர். மக்கள் குறைஞ்சிருந்தாலும் அந்த தண்ணி அளவுல தான் இருக்கும். அதே மாதிரி மக்கள் கூடிட்டாங்கன்றதுனால வத்தி போற மாதிரி நிலையும் இல்லை. ஒரு எனக்கு அதாவது ஒரு ஆய்வு படி கிட்டத்தட்ட 20 லட்சம் லிட்டர் வரை ஒரு மாதத்துக்கு எடுக்கிறாங்க சாதாரணமாக. அப்படியான ஒரு அற்புதமான ஒரு நீர் தடாகத்தை அல்லாஹ் தாலா வழங்கிய அந்த அற்புத வரலாறோடு கொண்டு இந்த சமுதாயத்திலே மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக முயற்சி செய்த ஒரு இறை தூதர் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம்.
ஆனால் இன்று நம்முடைய மக்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்றால், இறைவனை மறந்த நிலையிலும் கவலை, கஷ்டம், துன்பம், என்னென்ன பிரச்சனை இருக்கிறதோ எல்லாம், நாம் ஏன் பிறந்தோம், நான் ஏன் வாழ்றேன் என்ற கேள்வி போன ஹஜ்ஜில் கேட்டிருந்தாலும், நாம் ஏன் வாழ்றோம் என்று சொன்னால் அல்லாஹ்வை வணங்குவதற்காக வாழ்கிறோம். மனிதர்களையும் ஜின்னையும் அல்லாஹ் படைச்சியா வணங்குறதுக்கு. எப்படி வணங்குவதற்கு என்றால் அவனை மட்டுமே வணங்குவதற்கு, அவனோட கூட்டு சேர்க்கிறதெல்லாம் இல்லை. அந்த கூட்டு சேராமல் ஒரு தூய்மையான நிலையில ஒரு மனிதன் தன்னுடைய பயணத்தை கொண்டு செல்லும் பொழுது அவனுக்கு வரக்கூடிய இன்னல்கள் யோசிச்சு பாருங்க, சோதனைகள். ஒரு ஏதாவது ஒரு காரியம் நடந்துருச்சு, ஒரு மனிதர் சொல்றாரு எல்லாம் அல்லாஹ்வால நடந்துருச்சு சார், நீங்க விட்டுருங்க அப்படின்னு சொன்னா இன்னொரு சார் என்ன செய்ய அப்படி செய்ய என்று மனிதனுடைய மனித சிந்தனை போக்குகளை உள்ளே செலுத்தக்கூடிய நிலையில் இன்றைய மனிதன் இருக்கிறான். ஒரு கவலை வந்து விட்டது என்று சொன்னால் கவலையை யாரிடம் சொல்ல வேண்டுமோ, எந்த இறைவனிடம் சொல்ல வேண்டுமோ அந்த நிலையை விட்டுவிட்டு அவனுடைய பகுத்தறிவால் அவன் வெல்லக்கூடிய ஒரு ஆசையிலே பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். தன்னுடைய தேவை இருந்துச்சா ஏதாவது ஏஐ பதில் சொல்லுமான்னு பார்த்துட்டு இருக்கிறான் மனுஷன். தன்னுடைய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை வந்தா கூட அதுக்கு காரணம் என்னன்றதை மனுஷன் எப்படி பார்க்கிறான்னா தன்னுடைய பகுத்தறிவால் பார்க்கிறான். தன்னுடைய என்ன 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 விஷயங்கள் வேணும் என்றாலும் அவன் என்னத்தை யோசிக்கிறான்னா, நாம வந்து என்ன செய்வோம், பகுத்தறிவால நம்ம முடிவெடுத்துக்கிறோம்னு நினைக்கிறான். ஆனால் அல்லாஹ் தாலா தன் அருள்மறையாம் திருமறையில எப்படி சொல்றான், லக்கது கான ஃபீ கசீசிஹிம் இப்ரத்துன் லி உலுல் அல்பாப் என்றான். அதாவது அறிவுடைய மக்களுக்கு இந்த நபிமார்களுடைய சரித்திரத்திலே நல்லதோர் படிப்பினை இருக்கிறது என்றான். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், வருடா வருடம் அந்த நெருப்பு கிடங்கிலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை இடும் பொழுது நாம் கேட்கக்கூடிய விஷயம், அல்லாஹ் என்னை பாதுகாப்பான் என்ற உறுதியான ஈமான் இருந்தது அவர்களிடம். இன்றைக்கு நம்மிடத்துல நம்முடைய வீட்டில் ஒரு பிரச்சனை வந்துச்சுங்க, நம்முடைய வீட்டில் ஒரு சின்ன ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை என்ன, மனிதனுடைய நிலை என்ன இருக்கின்றா, அல்லாஹ் அந்த அல்லாஹ் காப்பாற்றுவான் என்ற மனநிலையை விட்டுட்டு இவர்களுடைய சிந்தனை எப்படி போகுதுன்னா, இந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்கு வேற என்ன வழி, குருட்டு வழியை யோசிக்கக்கூடிய மனிதன் நிலை இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய வரலாற்றை கேட்கிறோமோ அந்த வரலாறு நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் என்னன்னு சொன்னா, ஒரு மெஜிக்கல், ஒரு மிரக்கலான விஷயங்களை சொல்லுது. ஒரு கட்பாறை உமாவையும் பிள்ளையும் கொண்டு போய் விடுறாங்க. அந்த கட்பாறையிலிருந்து எப்படியான நீர் வருகிறது என்று சொன்னால், மெக்னீசியம், கல்சியம் என்று சொல்லக்கூடிய உடலுக்கு ஆரோக்கியமான அசுத்தமாகாத நீடித்து இருக்கக்கூடிய மிக சக்தியை வழங்கக்கூடிய ஒரு நீர். ஆய்வு செய்யலாம் மனிதன் இன்றைக்கு. அப்படியான நீரை இறைவனை நம்பி இறைவன் சொன்னான் என்ற ஒரு கட்டளைக்காக கொண்டு போய் விட்டுட்டு வந்தாரே, அதற்கு பரிசாக வழங்குகிறான். எம்முடைய ஈமானின் நிலை என்ன? இந்த சரித்திரத்திலே உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்று சொல்லுகிறான். இந்த சரித்திரத்திலே உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைய மாறுதல்களை கொண்டு வரணும் என்று கூறுகிறான். சென்ற வருடம் ஹஜ்ஜி பெருநாளில் நான் செய்தேன் இந்த இதே உரை, இந்த மாதிரி நல்லுரைகளை கேட்டேன். அந்த உரையை கொண்டு அடுத்த வருடம் இந்த ஹஜ்ஜிக்குரிய மாதத்துக்கு வரும் பொழுது என்னுடைய வாழ்விலே இந்த அளவு ஈமானிய வளம் கூடியிருக்கிறது என்று சொல்லும் அளவுக்கு யாரிடமும் இல்லை. காரணம் என்னன்னு சொன்னா, உலக ஆசைகளில், உலக மோகங்களில், உலகத்தினுடைய சிந்தனைகளில் நாம் மூழ்கிவிட்டோம். அன்பானவர்களை பிரித்தறிவிக்கக்கூடிய, விளக்கம் வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான குர்ஆனுடைய பொக்கிஷத்தை கையில வச்சுக்கிட்டு நாம். அந்த குர்ஆன் தான் நமக்கு வழிகாட்டுதலை சொல்லுது. அந்த குர்ஆன் தான் வரலாறுகளை சொல்லுது. அந்த வரலாறுகளில் உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்று சொல்கிறது. எத்தனை பேர் நினைக்கிறோம்? நாளைக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது நமக்கு தெரியுது. எந்த வீட்டிலே குழந்தை யா அல்லாஹ் ரெண்டு ரெண்டு ரக்காத்து தொழுது அல்லாஹ்ட்ட கேட்போம் என்ற மனநிலையில் எத்தனை குடும்பங்கள் இருக்கு? யோசிச்சு பாருங்க. எத்தனை குடும்பம், உம்மா பாப்பா பிள்ளைகள் எல்லாம். இப்ராஹிம் நபியுடைய குடும்பம் எப்படி? அல்லாஹ்வுடைய கட்டளையா என்னை கொண்டு போய் விடுங்க, பொண்டாட்டி புள்ள எல்லாரும் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளையா வாங்க பாப்பா என்னை கொண்டு போய் பலியிடுங்க. இந்த மனநிலை அல்லாஹ்வுடைய கட்டளையா நான் 5 வேளை தொழ வேண்டும். எத்தனை குடும்பத்தில் இருக்கி? சாதாரண தொழுகை கழுத்துல கத்தியை வச்சு அறுக்கிறதல்ல. அல்லாஹ்வுடைய கட்டளையா நான் வட்டியை நெருங்க மாட்டேன். என்ன செய்ய, வேற வழியிலே பிள்ளையோட கல்யாணம் செய்யணும்டா நாங்க என்ன சரி அடமானம் வச்சு தான் ஆக வேண்டும். அல்லாஹ்வுடைய கட்டளை என்றால் அல்லாஹ்வோடு போரிடுவதற்கும் தயாராகிறோம். வட்டிக்கு போறோமா இல்லையா? விரும்பியோ விரும்பாமலோ போய் அடமானம் வைக்கிறோமா இல்லையா? விரும்பியோ விரும்பாமலோ எனக்கு ஒரு வாகனம் வேணும் என்று ஃபைனான்ஸ் போடுறோமா இல்லையா? உங்க கழுத்துல என்ன கத்தியா வச்சாங்க? அல்லாஹ் தாலா தன் அருள்முறையில சொல்றான் என்ன? அல்லாஹ்வோடும் அவருடைய தூதரோடும் நீங்கள் என்ன செய்ய யுத்தம் செய்ய போகிறதுக்கு ரெடின்னு சொன்னா நீங்க வட்டியின் பக்கம் போங்கன்றான். வாளெடுத்து கழுத்தில் வைக்கும் பொழுது என் தந்தையே இறைவன் சொன்னானா அறுத்து போடுங்கன்னு சொன்னாங்க. அப்படி அறுத்து போடுங்கள் என்று சொன்ன வரலாறு ஒவ்வொரு வருடம் நாம் படிக்கிறோம். ஆனால் அடுத்த வருடம் ஆகும் போதாவது நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றம் கொண்டு வந்தோமா என்று கேட்டால் இல்லை. எப்ப மாறுறது?
500 உபதேசம் செய்தாலும் 5000 பெரியார்கள் வந்து சொன்னாலும் நம்முடைய மாற்றம் எப்ப வரும் என்றால், அல்லாஹுவை நான் ஈமான் கொண்டிருக்கிறேன், அல்லாஹ் என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறான், அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான், நான் என்னுடைய வாழ்க்கையிலே இந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் நம்மிடம் விதைக்கப்படாவிட்டால், விதைக்கப்பட்டுச்சு. இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையில் அப்படி விதைக்கப்பட்டுச்சு. தன்னுடைய தந்தை சிலை செய்கிறவராக இருக்கிறார். பகுத்தறிவுக்கு இடம் கொடுத்தாங்க. அல்லாஹ் வழங்கினான் அவருக்கு. அல்லாஹ் அதனால அவர் ஹலீலும் நான் சொன்னான். அல்லாஹ் அவர் அல்லாஹ்வுடைய கூட்டாளி. ஏன் தெரியுமா? ஒரு சமுதாயமாக செயல்பட்டாங்க. இணை வைப்புக்கு எதிராக தன்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்லை, என்னை அழிச்சிரு, பிரச்சனை இல்லை, ஆனால் உன்னை நீ இப்ப காது கேட்காத, வாய் பேச முடியாத, இல்லாத உங்களுக்கு என்ன வாப்பா செய்ய முடியும் என்று தன்னுடைய தந்தையிடமே கேட்கக்கூடிய பிள்ளையை பெற்றெடுத்தார்கள், வளர்த்தெடுத்தார்கள். தானும் வளர்ந்தார். அவங்களுடைய வாழ்க்கை அப்படித்தானே. தன்னுடைய பிள்ளை கேட்குது, செலவு செய்யறாரு தன்னுடைய வாப்பா. கேட்குறாங்க, வாப்பா இது யாரு, இது என்னது, நீங்களே செய்றீங்க, நீங்களே கடவுளுங்கிறீங்க. யாரு கேட்டது? இப்ராஹிம் நபி கேட்கிறாங்க. அந்த சிறிய பராயத்திலிருந்து அல்லாஹ்வுக்கு இணை வைக்க கூடாது என்று சொல்லை செயலை எம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுத்தோமா? இணை வைப்புன்னா என்னன்னு சொல்லி கொடுத்தீங்க? அல்லாஹ்வுக்கு இணை வைப்புன்னா என்னன்னு மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. அல்லாஹ்வுக்கு எது இணை வைப்பு என்பதை கூட இந்த சிறிய பிராயத்திலிருந்து நான் என்னுடைய பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை என்றால், இந்த இப்ராஹிம் நபியிடத்திலிருந்து நான் படித்தது என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய குடும்பத்திலிருந்து என்னுடைய வாழ்க்கையில் நான் செஞ்ச மாற்றம் என்ன? வெட்கி தலைகுனிய வேண்டும் சகோதரர்களே. விளக்கம் தெரியாது ஒரு குழந்தைக்கு, ஒரு பிள்ளைக்கு நாம் ஏன் அல்லாஹ்வை வணங்கணும், அல்லாஹ் ஏன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை எவ்வாறு உணர வேண்டும் என்று ஒரு பெற்றோர் சொல்லிக் கொடுக்கக்கூடிய காலம் மாறிவிட்டது. ஒரு காலம் இருந்துச்சு, 6 மணிக்கு குர்ஆன் எடுக்கணும், டிவி ஆஃப் பண்ணுனாங்க. இப்ப என்ன தெரியுமா? 5 மணிக்கு போன் எடுக்கலாம் ஓதுறோம் என்று. ஆனால் ஸ்க்ரோல் பண்ணி பண்ணி டிக்டாக் இல்லாட்டி ஷார்ட்ஸ் என்று ஏதோ யூடியூப் என்று சொல்லி போன்ல போவதே தவிர இறைவனுடைய எண்ணம் எங்கே இருக்கிறது? ஒரு மனிதனுடைய நற்செய்தி, நல்ல ஒரு பயான் வந்தால் எப்படி தெரியுமா, அப்படி தள்ளி விட்டு போயிடுவாங்க. இப்ப டைம் இல்லை. ஆனால் யாராவது ஒரு ஆடுற மாதிரி ஒரு நடிகனை பற்றிய விமர்சனம் வந்தா அப்படியே நின்று கேட்கிறோம், பார்க்கிறோம். இது எல்லாருக்கும் பொருந்தும். ஏன் என்று சொன்னால் சைத்தானை நம்மோடு அப்படி கலக்க வச்சுட்டாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அடுத்து இந்த வரலாறை பொறுத்தளவுல அல்லாஹ் தாலா சொல்லிக் கொண்டு வரக்கூடிய விஷயத்தை நீங்கள் இரண்டாவது அத்தியாயத்திலிருந்து படிச்சுக்கணும். நிறைய விஷயம் சொல்றான், அதை நான் தொடர்ந்து அந்த வரலாறை மட்டும் சொல்லிக் கொண்டு போறேன். அல்லாஹ் தாலாவுடைய குர்ஆன் வசனத்தை அல்லாஹ் சொல்றான். இரண்டாவது அத்தியாயம் 124வது வசனம் என்ன சொல்றான் என்றால், அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து அவர்களுக்கு நிறைய கட்டளைகளை கொடுத்தான்.
அந்த கட்டளையெல்லாம் அவர் நிறைவேற்றினார். என்னென்ன அல்லாஹ் கொடுத்தானோ அந்த கட்டளையெல்லாம் கொடுத்தான். அந்த கட்டளைகளை அவர் நிறைவேற்றினார். அதற்காக அவர் எப்படி தெரியுமா ஆக்கிறான்? இந்த சமுதாயத்தினுடைய தலைவராக ஆக்கினோம் என்றான். அல்லாஹ்வுடைய கட்டளையை ஒருவன் நிறைவேற்றி அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி அவனுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டான் என்று சொன்னால் அந்தஸ்து, உயர்வு, மதிப்பு, மரியாதை என்பது ரப்புல் ஆலமீன் கொடுப்பான். ஆனால் யோசித்து பாருங்க, தனக்கு கிடைச்சா போதுன்ற ஒரு சமுதாயத்துக்கு மத்தியில இப்ராஹிம் கேட்கிற, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேள்வி கேட்கிறாங்க. அவர்களுடைய எண்ணத்தை பாருங்க. நமக்கு கிடைச்சது நம்முடைய சாட்சிக்கு கிடைக்கட்டும், நமக்கு கிடைச்சது நம்முடைய நானாட பிள்ளை கிடைக்கட்டும், நமக்கு கிடைச்சது நம்முடைய பெரியப்பாட பிள்ளை கிடைக்கட்டும் என்ற எண்ணம் இருக்கிறதா என்ற கேள்வி நமக்கு இருக்கு. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க? இந்த மாதிரி என்னுடைய சந்ததிகளுக்கும் கிடைக்குமா இந்த தலைமை அந்தஸ்து, என்னுடைய சந்ததிக்கும் கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறாங்க. அல்லாஹ் சொல்லுகிறான், என்ன சொல்றான் தெரியுமா? அநியாயக்காரர்களா இல்லாட்டி அவங்களுக்கு கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்க. எனக்கு கிடைச்ச அந்தஸ்து என்னுடைய பிள்ளைக்கு கிடைக்குமான்னு கேட்கல. அதனால தான் அல்லாஹ் தாலா பின்பற்றுவதற்கு தகுதியானவர்களுக்கு சொல்லும் போது லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனான்னு சொல்ற மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து இன்னமும் உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது என்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சொல்றான், நீங்க இப்ராஹிமை பின்பற்றுங்கள், இப்ராஹிமுடைய வேதத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்றான். ஏன் அப்படி ஒரு சிறப்பு? ஏன் 5000 ஆண்டுகளுக்கு சென்று முடிஞ்ச பிறகும் எங்க சைத்தானுக்கு எந்த இடத்துல கல்லறிஞ்சாலும் நீங்க போய் கல்லறிஞ்சுக்கிறீங்களே, ஏன்? அந்த தனி மனிதருடைய உறுதி, அவர்களுடைய பண்பு, அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறை நெறி, இவைகள் நம்முடைய வாழ்க்கையில வரலன்னு சொன்னா பேரளவில் நாங்கள் முஸ்லிம்களாக இருப்போம் சகோதரர்களே. இந்த பேரளவில் இருக்கும் முஸ்லீமாக இருப்பதில் என்ன பலன்? எங்கேயாவது ஒரு இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி ஏதாவது குறை சொல்லிட்டாண்டா, இல்லாட்டி எவனாவது ஒருத்தன் படம் கதை எழுதுறேன்னு சொல்லி ஏதாவது இஸ்லாத்துக்கு முயற்சிட்டாங்கன்னா மட்டும் அப்படியே எழுமிக்கிட்டு ரெடி ஆகுது. ரைட், நாங்க அது எப்படி ரசூலுல்லாஹ், அது எப்படி ரசூலுல்லாஹ்ன்றதுக்கு முன்னாடி இன்று சுபவனுடைய நிலைமை என்ன, அது எப்படி என்று கேட்பதற்கு முன்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபடி அவர் என்ன கட்டளையிட்டார்களோ அதன்படிதான் என்னுடைய வருமானம் இருக்கிறதா, வாழ்க்கை நடைமுறை இருக்கிறதா என்ற கேள்விக்கு பதில் எங்க? அதெல்லாம் விட்டுருவாங்க. எது லேசோ அதை கைக்கு எடுத்துக்கிடுவாங்க, எது எல்லாம் சேர்ந்து கத்த முடியுமோ அதை எடுத்துக்குவாங்க. ஆனால் எது சரி எது பிழை என்று பார்த்து சொன்னாங்களே, ஒவ்வொரு இடத்துல போய் உட்கார்ந்தாங்க, இணை வைப்பவர்களுக்கு முன்னாடி உட்கார்ந்தாங்க. சந்திரன் வணங்குறவங்க, சூரியனை வணங்குறவங்க, இது மறைஞ்சு போதே, இது இறைவனா இருக்க முடியாதே என்று பகுத்தறிவில் விளங்கப்படுத்தினாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எத்தனை குழந்தைகள், எத்தனை பேருடைய பிள்ளைகள், எத்தனை பெற்றோர்கள் இடத்தில் இந்த வழிமுறை பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்டது.
உதாரணமா சொல்றதா இருந்தா தௌஹீத்வாதியா இருப்பாரு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன் தௌஹீத்வாதியா இருந்திருப்பாரு, காலா காலமா தௌஹீத்வாதியா இருந்திருப்பாரு. இப்ப அவர் தௌஹீத் படிச்ச மாதிரி அவர் புள்ள படிக்கலன்னா இல்ல, என் பிள்ளை தான். ஏன் நாம் என்ன செய்யறோம்? இந்த உலகத்தினுடைய மோகத்தில் மார்க்கத்தை தூக்கி எறிந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தோடு மார்க்கம் முக்கியம் அன்பானவர்களே. ரெண்டும் ஈக்குவல். ரெண்டு கண், ஒரு கண்ணு போனா கொட்டை தான், ஒரு காது கேட்காத மாதிரி தான், இதயத்தின் 4 அறைகளில் 2 அறைகள் இறந்து விட்ட மாதிரி தான். ஆனால் என்னைக்காவது ஒரு ஹார்ட் பிரச்சனை, ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா போயிட்டு என்ஜியோகிராம், என்ஜியோபிளாஸ்ட் எல்லாம் செஞ்சுக்கிறோம். என்னுடைய ஈமான்ல பிரச்சனை கொஞ்சம் செஞ்சு கொள்வோமான்னு என்னைக்காவது நினைச்சோமா? ரெண்டு வசனத்தை எடுத்து படிச்சு மாற்றிக் கொள்வோமான்னு நினைச்சோமா? இல்லை அன்பானவர்களே, அந்த வசனங்கள் தொடர்ந்து போகின்றது. அப்படி அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொண்டே வாரான். நிறைய விஷயங்கள் இருக்கு. காலம் நேரம் ஒரு குறுகிய டைம், மிச்ச நேரம் சொன்னாலும் போர் அடிச்சிடும், உங்களுக்கு வெறுத்துரும். என்னத்தடா அது? அல் ரசூலா சொன்னார்கள், அடுத்தவங்க வெறுக்கிற அளவுக்கு பேசுறாங்க, அடுத்தவங்க வெறுக்கிற அளவுக்கு என்ன செஞ்சாங்க, மார்க்கத்தை சொல்லிடுறாங்க. நான் எடுத்து காட்ட முடியும், எல்லாம் சொல்ல முடியாது அன்பானவர்களே. நீங்க போய் பார்க்கணும் என்னன்னா, 2வது அத்தியாயத்தினுடைய 124வது வசனத்திலிருந்து அப்படியே கீழே போனீங்கன்னா 128 வரை அப்படி அல்லாஹ் தஆலா அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒரு வரலாறை சொல்லும்போது அப்படி பூரிச்சு போவீங்க. சில விஷயங்கள் புதுசா இருக்கு. வளமையா என்ன கேட்டிருக்கீங்கன்னா அறுக்கிறது பலியிடுறது அதுதான் சொல்லியிருக்கோம். ஆனால் அதை தாண்டி அவர்களுடைய செயல்பாடு என்ன செய்றாங்க? பள்ளியை கட்டுறாங்க. பள்ளி பணியெல்லாம் முடிஞ்சிருச்சு. பள்ளியை கூட்டி துப்புரவு பண்றாங்க. இன்னைக்கு பள்ளியை கூட்டி துப்புரவு பண்ற நிலைமை என்ன? அவர் மூடினார், அவர் தான் கழுவுவார், அவர் தான் துடைப்பார், பள்ளி ரசி செய்ய மாட்டார். அன்பானவர்களே, இது யாருடைய வேலை தெரியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் அவருடைய மகன் வந்து வேலை. யாராவது புள்ள மதரசாக்கு போதுன்னு வைக்கிறேன், மதரசா ஃப்ரீ மதரசா, இல்லாட்டி ஒரு 50 ரூபா கொடுக்குறோம், 100 ரூபா கொடுக்குறோம், 1000 ரூபா கொடுக்குறோமே, அந்த மதரசா மௌலவியோட சேர்ந்து பள்ளியினுடைய டொய்லெட்டை கழுவுவோம்னு அந்த மதரசா மௌலவி சொன்னாருன்னா என்ன சொல்ல போறோம்? பைத்தியமா, நீ ஓதிட்டு வர வேண்டியதானே, அந்த ஜனாவை எங்க வைக்கிறார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் துப்புரவு பண்ணினாங்க பள்ளியை. பள்ளிக்கு என்னவா சொன்னாங்க? அவங்க கேட்ட துவா என்ன தெரியுமா? யாரெல்லாம் எங்களை இந்த சேவையை நீ பொருந்திக் கொள்வாயாக. வரலாறு வருது. இதையெல்லாம் கேட்கறது வச்சிருக்கோம், பாராட்டுறது வச்சிருக்கோம். சுப்ஹானல்லாஹ், என்ன ஒரு தியாகம்! உங்க பாராட்டு உங்களோட அவார்டுக்காக அல்லாஹ் தஆலா தரல, உங்களுடைய வாழ்க்கையில் படிப்பினை வருவதற்காக தந்திருக்கிறோம். அன்பானவர்களே, இது தந்திரிக்கையில வந்து நீங்க சுப்ஹானல்லாஹ் சொல்லணும் இல்லை, நெருப்புல போட்டு ஒன்றும் செய்யலையா சுப்ஹானல்லாஹ், நெருப்புல போட்டு ஒன்றும் செய்யல சுப்ஹானல்லாஹ் சொல்றதுக்கு உங்களை வைக்கல. நெருப்பில் போட்டும் சுடாத அந்த இறை என்னது, இறைவனுடைய கிருபை உங்களுக்கும் கிடைக்கும், உங்களுக்கும் தருவோம். அந்த தரணும் என்றால் ஈமானிய உறுதி, ஈமானிய பலம் வேண்டும் அன்பானவர்களே. அந்த பலத்தோடு வாழக்கூடிய மக்களாக மாற வேண்டும் அன்பானவர்களே. கடைசியாக என்ன செய்யறான் அல்லாஹ் தாலா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய ஒரிஜினல் கொள்கையை சொல்லும்போது எந்த இடத்துலையும் போய் சொல்லுவாங்க என்ன தெரியுமா? உங்களுக்கு எனக்கு எல்லாம் சரி, இணை வைக்கிறத நான் உங்களோட ஒத்துக்கிறோம், நீங்க வேற நான் வேற. மார்க்கம் வந்துருச்சா, மார்க்கம் வந்துருச்சா, நீங்க எதையும் பேசிக்கிறோம். மார்க்கம் என்று ஒன்று வந்து விட்டால், இடை நடுவே மார்க்கம் என்று வந்து விட்டால் அல்லாஹ்வுடைய கட்டளை மட்டும்தான் என்னிடத்தில் இருக்க வேண்டும். நீங்க போங்க, உங்களுக்கு எனக்கு இந்த சம்பந்தம் இல்லை. யார் சொல்றது தெரியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இதே வார்த்தையை நம்முடைய குடும்பத்தில் சொல்லுங்க. என்னம்மா வரதட்சணை எடுத்து செய்தி கல்யாணம் பொண்ணாட்டிக்கிட்ட எடுத்து செய்திங்களா வாப்பா, பொண்ணாட்டிக்கிட்ட ஊரு கேட்கிறீங்களா வாப்பான்னு சொன்னா, அதை விட்டு ஒதுங்குவோம்னு சொன்னா என்ன பேசுவான் தெரியுமா? பைத்தியக்காரன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் செய்தது பைத்தியம் என்றால் அந்த பைத்தியக்காரர்களாக நாங்கள் இருக்கிறோம். இந்த எண்ணம் வர வேண்டும். அன்பானவர்களே, இறையச்சம் என்பது வாழ்க்கையோடு பயணிக்க வேண்டியது. அந்த பயணத்தை நாம் தொடர்வோம். நாளை மறுமையில இன்னைக்கு கேட்டோம், நாளை மறுமையில் அல்லாஹ் தாலா இதே இருந்து கேட்ட உங்களையும் என்னையும் மனுஷர்கள் கொடுப்பான். எச்சரிக்க வேண்டிய விஷயம் இது. நானும் மாறணும், நீங்களும் மாறணும். தவறு செய்பவர்கள் எல்லா மனிதரும் தவறு செய்பவர்கள். ஆனால் அல்லாஹ் தாலா சொல்றான், நீங்களே உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளாதீர்கள். என்ன இருந்தா பயான் பண்றவங்க உத்தமன் நினைச்சுக்கிறீங்க. அதனால தான் ஒருத்தருக்கு பின்னுக்கு போறோம். பயான் பண்றவங்க உத்தமன் இல்லை, அப்படி இல்லை. பயான் பண்றவங்க சொல்றவங்க சொல்லப்படுறவங்க ரெண்டு பேர்த்தையும் தவறு இருக்கும். அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், மறைச்சு வாழ்ந்துவார். ஆனா நம்மிடத்தில் அந்த மாற்றங்கள் வர வேண்டும். அல்லாஹ் தாலா முதலிலே நம்மளை பிடித்து கைப்பிடிச்சு இறுக்கி, நீ செய்த பாவத்துக்கு இதோ நரகைக்கு போய் சென் பொன் போய் விடு அப்படின்னு சொல்லாம, ஹவுலுல் கௌசர் என்ற தடாகத்தின் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கையாலால் அந்த நீரை அருந்தக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தாலா தருவானாக என்று கேட்டு என்னுடைய இந்த உரையை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் துஆ கேட்டு போங்க இன்ஷா அல்லாஹ் இருந்து.